ஹாய் ஹால், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேங்க. அதாவது இந்த பழத்தோட நேம் வந்து லொங்கான். இந்த பழத்தோட பெனிஃபிட்ஸும் இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமையே இருந்திருக்கும். ஒவ்வொரு வகையான பழத்துலையும் ஒவ்வொரு வகையான ஆற்றலும் சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இந்த லுங்கான் பழம் பார்க்குறதுக்கு திராட்சையின் அளவு போலவே இருக்கும். பழுப்பு நிற ஓட்டையும் அதில் சதைப்பகுதி வெள்ளை நிறத்துலையும் இதனுடைய விதை வந்து கருப்பு நிறத்துலையும் இருக்கும். சரி வாங்க இந்த பழத்தோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த பழமாகவே இருக்கும். உடம்புல ரத்த சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து ரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவும். இந்த பழத்துல அதிகளவு இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை பிரச்சனையை குணப்படுத்தும். மன உளைச்சல், கவலை, தூக்கமின்மை, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனை இருக்கவங்க இதுக்காக வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கீங்கன்னா அதையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். இந்த லொங்கான் பழத்தை சாப்பிட்றதுனால சரும பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. இந்த பழத்தில் பைட்டோகெமிக்கல் என்னும் வேதிப்பொருள் இந்த பழத்தில் இருக்கிறதுனால சரும பிரச்சனையை தடுக்கும். சரும ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. முகம் வந்து பளபளப்பாகவும் பொலிவாகவும் இருக்கும். இந்த பழத்தில் அதிகளவு ஊட்டச்சத்து இருந்தாலும் குறைஞ்ச அளவு தான் கலோரி இருக்குது. ஸோ இதனால் உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க இந்த பழம் ஒரு சிறந்த பழமாகவே இருக்கும். இந்த பழத்தில் பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை குறைக்கும். இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த பழத்தோட நன்மைகளை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.